இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 29வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். கொடுமையானவன் தன் அயலானுக்கு நயங்காட்டி அவனை நலமல்லாத வழியிலே நடக்க பண்ணுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனமானது கொடுமையானவன் யார் என்பதை நமக்கு அழகாக எடுத்து காட்டுகிறது. கொடுமையானவன் யார் என்று சொன்னால், தன் அயலானை, தன் அருகில் இருக்கிறவனை நயங்காட்டி, நயங்காட்டி என்று சொன்னால் ஆசை வார்த்தைகள் சொல்லி, நலமான வார்த்தைகளை அவனோடு கூட பேசி அவனை நம்ப வைத்து பின்பதாக அவனை நலமல்லாத தீமையான வழியிலே நடக்க பண்ணுகிறான் என்று இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. நம்பிக்கை துரோகம் செய்தல் என்று சொன்னால் கூட மிகையாகாது என்று சொல்லி நான் நம்புகிறேன். நம்மை நம்புகிறவர்களை தவறான வழியிலே நடக்க பண்ணுதல் மிகவும் கொடூரமான காரியமாக இருக்கிறது. அதை தான் இந்த வசனம் சொல்லுகிறதாய் இருக்கிறது. இதற்கு சரியான உதாரணம் நாம் பார்க்க வேண்டுமானால் பிசாசானவனே தான் சொல்ல வேண்டும். ஆதியாகமத்திலே நாம் வாசிக்கும் பொழுது ஆதாமையும் ஏவாளையும் அவன் நயமாக பேசி நம்ப வைக்கிறவனாக இருக்கிறான். ஆண்டவரோடு கூட இவ்வளவு நெருக்கமாக பழகின ஆதாமும் ஏவாளும் சர்ப்பமானது அவர்களோடு கூட வந்து பேசின பொழுது சர்ப்பத்தை அவர்கள் நம்ப ஆரம்பித்தார்கள். காரணம், அவன் நயமாய் பேசுகிறவனாக இருக்கிறான். அவர்களை நம்ப வைக்கத்தக்கதாக அவன் பேசினான். அவர்களை நேசிப்பது போல காட்டினான். அவர்களுக்கு நன்மை செய்வது போல அவன் நடந்து கொண்டான். அப்படிதான் அவனுடைய பேச்சை அவன் ஆரம்பித்தான். அதனால்தான் அந்த மரத்தின் கனியை அவள் பார்த்தாள். அது பார்வைக்கு இன்பமும் புசிப்புக்கு இச்சிக்கப்படத்தக்கதுமாக இருக்கிறதென்று கண்டாள் என்று சொல்லி 3வது அதிகாரம் 6வது வசனத்திலே வாசிக்கிறோம். முழுமையாக நம்பிவிட்டாள். நம்பினதினாலே கணவனிடத்தில் கூட சொல்லவில்லை. ஆண்டுடைய வார்த்தையை அவள் தவிர்த்தாள். ஆனால் அவன் முழுமையாக இவளிடத்திலே பொய் சொன்னான். சாக மாட்டீர்கள் என்று சொன்னான். தேவனைப் போல் ஆவீர்கள் என்று சொன்னான். எல்லாம் பொய்யாயிற்று. மிகவும் தவறான வழியிலே பிசாசானவன் அவர்களை நடத்தினான். இன்றைக்கு வரைக்கும் பிசாசு அப்படிதான் செய்கிறான். நயம் காட்டுகிறவனாக இருக்கிறான். இதே நீதிமொழிகள் 1வது அதிகாரத்துக்கு வரும் பொழுது ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை எச்சரிக்கும் பொழுது அதை தான் எச்சரிக்கிறவராக இருக்கிறார். 1வது அதிகாரம் 10வது வசனத்திலே வாசிப்போமானால், என் மகனே, பாவிகள் உனக்கு நயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே என்று சொல்கிறார். என்ன நயங்காட்டுவார்கள்? நாம் ஒன்றாய் போகலாம், ஒன்றாய் காரியங்களை செய்து முடிக்கலாம், நாம் ஒன்றாய் காரியங்களை பங்கிட்டுக் கொள்ளலாம், நம்முடைய வீடுகளை கொள்ளை பொருளாலே நிரப்பலாம், பங்காளிகளாய் இருப்போம், நமக்கெல்லாருக்கும் ஒரே பையிருக்கும் என்றெல்லாம் நயம் காட்டுவார்கள். நண்பர்களைப் போல நடந்து கொள்வார்கள், நம்மை நேசிப்பது போல பேசுவார்கள். நீ நம்பி விடாதே, நீ சம்மதித்து விடாதே என்று சொல்லி ஆண்டவர் எச்சரிக்கிறவராக இருக்கிறார். ஆம், பிசாசானவன் ஏமாற்றுகிறவனாக இருக்கிறான். ஆதியாகமம் 4வது அதிகாரத்திலே காயினை நாம் கவனிப்போமானால் அவனும் கூட தன் சகோதரனோடு கூட பேசினான் என்று சொல்லி ஆதியாகமம் 4வது அதிகாரம் 8வது வசனத்தில் வாசிக்கிறோம். காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோடே பேசினான். அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்திலே காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஏற்கனவே காயின் மேலே அவனுக்கு எரிச்சல் உண்டாயிற்று. அதை நாம் 5-6 வசனங்களில் வாசிக்கிறோம். காயினுடைய முகநாடி மாறிவிட்டது. ஒருவேளை தம்பி கூட அதை கவனித்திருந்திருக்கலாம். ஆனாலும் கூட காயின் ஆபேலோடு கூட நன்மையாய் பேசி அவனை நம்ப வைத்து தனிமையான இடத்திற்கு அவனை அழைத்து சென்று அவனை கொலை செய்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆபேல் தன் அண்ணனை நம்பி அவனோடு கூட தனிமையாய் போகிறான். ஆனால் கடைசியிலே காயின் ஆபேலை கொன்று போட்டான். இது பிசாசனுடைய காரியமாயிருக்கிறது. பிசாசின் தந்திரங்கள் நாம் அறியாதவைகள் அல்லவே என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். தந்திரத்தின் மூலமாக பிசாசு நம்மை கவிழ்த்து போடுகிறவனாயிருக்கிறான். ஜாக்கிரதையாய் நாம் இருக்க வேண்டும். பிசாசை ஒரு காலம் நாம் நம்பக்கூடாது என்று சொல்லி வேதம் நம்மை எச்சரிக்கிறது. பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தரை தான் நம்பி கீழ்ப்படிய வேண்டும் என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். பிசாசு நல்லதையே சொன்னாலும், அவன் சொல்வது நலமானதாக நமக்கு காணப்பட்டாலும், பிசாசு சொல்லுவானானால் அவனை நாம் நம்பக்கூடாது என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. காரணம், அவன் நம்மை ஏமாற்றுவான். நம்மை நம்புகிற மனிதர்களை தவறான வழியிலே நாம் நடத்துவோமானால் அதுதான் கொடுமை என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறதா இருக்கிறது. நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில கூட மற்றவர்களை நம்ப வைத்து அவர்களை நாம் ஏமாற்றக்கூடாது. 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 5வது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் பேசும் பொழுது இப்படியாக சொல்லுகிறார். என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்துக்குரிய நயவசனமுள்ளதாயிராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்பட்டதாய் இருந்தது என்று சொல்கிறார். சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் பொழுது கூட நயவசனமாய் பேசக்கூடாது, உண்மையை பேச வேண்டும், சத்தியத்தை பேச வேண்டும். ஜனங்களை நம்ப வைப்பதற்காக இல்லாததையும் பொல்லாததையும் நாம் பேசக்கூடாது. உண்மை இல்லாதவைகளை பேசக்கூடாது. கட்டுக்கதைகளை நாம் பேசக்கூடாது. உண்மையை மட்டும்தான் நாம் பேச வேண்டும். அதிகப்படுத்தி பேசக்கூடாது. இப்படி சொன்னால்தான் வருவார்கள் என்று சொல்லி சற்று மாற்றி பேசக்கூடாது. அது எல்லாமே பிசாசின் தந்திரங்களாக இருக்கிறது. அதை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் பேசுகிறார். என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்துக்குரிய நயவசனமுள்ளதாயிராமல், அப்படியே நம்மை வசீகரிக்கிறதாக இராமல், சத்தியத்தை சத்தியமாக எடுத்து சொல்ல வேண்டும். நம்முடைய தந்திரமான வார்த்தையினாலே, நயமான வார்த்தையினாலே யாரையும் ஆண்டவரிடத்திலே நாம் கொண்டு வர முடியாது, கொண்டு வரவும் கூடாது. சத்தியத்தை பிரசங்கிக்கிறவர்கள் உள்ளதை உள்ளபடிதான் நாம் பேசியாக வேண்டும். அதை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். ஆனால் பரிசுத்த வேதாந்தத்திலே கள்ள தீர்க்கதரிசிகளை பற்றி நாம் வாசிப்போமானால் 2 பேதுரு 2வது அதிகாரம் 3ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பொருளாசையுடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள் என்று சொல்லி கள்ள தீர்க்கதரிசிகளை, கள்ள போதர்களை பற்றி அந்த வசனம் பேசுகிறதா இருக்கிறது. கள்ள தீர்க்கதரிசிகளும் அப்படிதான் இருந்தார்கள். இன்றைக்கு இருக்கிற கள்ள போதர்களும் ஜனங்களை தங்களுக்கு ஆதாயமாக மாற்றிக்கொள்வதற்காக, அநேக ஜனங்களை தங்கள் பக்கமாய் இழுப்பதற்காக, அவர்கள் பொருளாசையுடையவர்களாய் இருக்கிறதுனாலே அவர்கள் அநேக வஞ்சகமான வார்த்தைகளை பேசுவார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லுவார்கள். கர்த்தர் உங்கள் கண்ணீரை துடைப்பார் என்று சொல்லுவார்கள். இதெல்லாம் உண்மைதானே? கர்த்தர் கண்ணீரை துடைப்பார் தானே? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்பது உண்மைதானே என்று சொன்னால் ஒரு வகையில் உண்மைதான். ஆனால் இந்த உலகத்திலே உபத்திரவம் உண்டு என்று தானே வேதாகம் சொல்கிறது. இந்த உலகத்திலே வாழும் பொழுது கண்ணீரின் பள்ளத்தாக்கு உண்டு என்று தானே வேதாகம் சொல்கிறது. உங்களுக்கு உலகத்திலே உபத்திரவம் உண்டு என்று தானே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நம்மை சிலுவை சுமக்கும்படிதானே நம்மை அழைத்திருக்கிறார். நம்முடைய சகோதரர்களுக்காய் ஜீவனை கொடுக்கும்படியாக தானே அழைத்திருக்கிறார். பொய்யான வாக்குறுதிகளை தேவன் பரிசுத்த வேதாந்தத்தில் நமக்கு கொடுக்கவில்லையே. அப்படியானால் ஜனங்களை ஆண்டவர் பக்கமாய் கொண்டு வருவதற்காக நாம் இல்லாதவைகளை, தந்திரமான வார்த்தைகளை நாம் பயன்படுத்தக்கூடாது. ஆனால் கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் அவர்கள் பொருளாசையுடையவர்களாய் இருக்கிறபடினாலே தந்திரமான வார்த்தைகளால் ஜனங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்ளுகிறார் சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர்களை பற்றி அதே வசனத்தின் பின்பகுதியில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயராது, அவர்களுடைய அழிவு உறங்காது என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அவர்கள் தேவனுடையவர்கள் அல்ல, அவர்கள் பிசாசின் மக்களாக இருக்கிறார்கள். ஜனங்களை ஏமாற்றுகிறார்கள், ஜனங்களிடத்திலே பொய் பேசுகிறார்கள், ஜனங்களை தங்களுக்கு ஆதாயப்படுத்துவதற்காக இல்லாததை சொல்லுகிறார்கள், தேவன் சொல்லாததை சொல்லுகிறார்கள், வேதாகமம் வாக்கு கொடுக்காததை அவர்கள் ஜனங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு ஜனங்கள் ஏமாந்து இப்படிப்பட்ட போதகர்கள் பின்பதாக திரளாய் சேருகிறார்கள். இதுதான் உண்மையான ஒரு காரியம். 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 2ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் தெளிவாய் பிரசங்கிகளுக்கு சொல்லுகிறது. பிரசங்கிக்கிறவன் திருவசனத்தை பிரசங்கிக்க வேண்டும். அதை ஜாக்கிரதையாய் பிரசங்கிக்க வேண்டுமாம். எப்படி ஜாக்கிரதையாய் பிரசங்கிக்க வேண்டுமாம்? நீடிய சாந்தத்தோடு கூட பிரசங்கிக்க வேண்டும். காரணம், அவ்வளவு எளிதாக ஜனங்கள் ஆண்டவரிடத்திலே வந்துவிட மாட்டார்கள். ஆனால் அந்த பிரசங்கத்தை செய்யும் போது கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு என்று சொல்லி வேதாகம் சொல்கிறது. தேவனுடைய வார்த்தை எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாயிருக்குன்னு சொல்லி வேதம் சொல்கிறது. அது நம்மை காயப்படுத்தும், அது நம்மை வேதனைப்படுத்தும், அது நம்மை குற்றப்படுத்தும், நம்மை பாவி என்று சொல்லும், மனம் திரும்ப என்று சொல்லும், நாம் செய்கிறது தவறு என்று சுட்டிக்காட்டும். ஆனால் இன்றைக்கு இருக்கிற கள்ள போதகர்கள் பாவத்தை குறித்து பேச மாட்டார்கள், பாவத்தை கண்டித்து உணர்த்த மாட்டார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று மட்டும் சொல்வார்கள். நீங்கள் கொடுத்தால் ஆண்டவர் உங்களுக்கு ஏராளமாய் அள்ளி கொடுப்பார் என்று சொல்வார்கள். அவளை ஏமாற்றுவதற்காக அப்படி செய்வார்கள். அப்படி செய்வதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், அவர்களை தங்களுக்கு ஆதாயமாய் மாற்றிக்கொள்வதற்காக. இதே 2 தீமோத்தேயு 4:3 வருவோமானால், அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தினவுள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதர்களை தங்களுக்கு திரளாய் சேர்த்து கொண்டு. யார் இவர்கள்? ஜனங்கள். ஜனங்களும் அப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். தாங்கள் விரும்புகிறதை கேட்க விரும்புகிறார்கள். தாங்கள் ஆசைப்படுகிறதை பிரசங்கிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதனாலே இந்த கள்ள போதகர்கள் ஜனங்கள் எதை எதிர்பார்க்கிறார்களோ அதை பிரசங்கிக்கிறார்கள். வேதத்தில் சொல்லப்பட்டதை பிரசங்கிக்காமல் ஜனங்கள் ஆசைப்படுகிறதை பிரசங்கிக்கிறார்கள். 4ஆம் வசனத்தில் வாசிப்போமானால், சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும் என்று சொல்கிறார். ஆம், அநேக கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுகிறார்களே. காரணம் என்னவென்று சொன்னால், அப்படிப்பட்ட கதைகளை தான் கேட்க இன்றைக்கு மக்கள் விரும்புகிறார்கள். அதை தான் பிரசங்கிகளும் பிரசங்கிக்கிறார்கள். வேதம் என்ன சொல்லுகிறது என்ற அந்த சத்தியத்தை, கடினமான உபதேசத்தை ஜனங்களுக்கு கொடுப்பதில்லை. இவர்கள் எல்லாருமே ஜனத்தை ஏமாற்றுகிறார்கள் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. இவர்கள் கொடுமையானவர்கள். ஏன் கொடுமையானவர்கள்? தங்களை நம்பி வந்தவர்களை நலமல்லாத வழியிலே நடத்துகிறார்கள். என்ன நலமல்லாத வழியிலே? ஏதோ 10 ரூபாய் 20 ரூபாய் நஷ்டம் ஏற்படுத்துகிறார்களா என்று சொன்னால், தங்களை நம்பி வந்த அநேகரை நரகத்துக்கு நேராக அனுப்புகிறார்கள். தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கிறவர்கள் அதிகமாய் தேவனிடத்திலே கணக்கு கொடுக்க வேண்டும். காரணம், ஜனங்களை அவர்கள் தவறாய் வழி நடத்தி விடக்கூடாது. தேவனுடைய வசனத்தை மட்டும்தான் அவர்கள் பிரசங்கிக்க வேண்டும். அதிலே உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை தேவன் சொல்லுகிறார். எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி அவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் வகை தேடி சுற்றித் திரிகிறான் சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோமே. ஏமாற்றுவது பிசாசின் வேலை. தேவனுடைய பிள்ளைகள் அதை செய்ய முடியாது. யாராவது ஒருவன் அதை செய்வானானா அவன் கொடுமையானவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. காரணம், அநேகரை தவறான வழியிலே நடத்தி நித்திய அழிவுக்கு நேராக அவர்களை கொண்டு போய் சேர்த்து விடுகிறார்கள். இவர்கள்தான் கொடுமையானவர்கள். நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் என்பதை யோசித்து பாருங்கள். நாம் கொடுமையானவர்களா, இரக்கமுள்ளவர்களா? தேவன் இரக்கமுள்ளவராய் இருக்கிறபடினாலே நாம் யாரும் கெட்டு போகக்கூடாது என்பதற்காக இந்த பூமியிலே நம்மை தேடி வந்தார். அவர் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படியாக வந்தார். அவர் எதையும் எதிர்பார்க்காமல் தன்னையே நமக்காக கொடுத்தார். இதுதான் தேவனுடைய மக்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம். நமக்கு ஆதாயத்துக்காக, நமக்கு சில லாபங்கள் கிடைப்பதற்காக நம்மை நம்பி வந்தவர்களை ஏமாற்றுவோமானால் நாம் தேவனுடைய மக்கள் அல்ல, நாம் கொடுமையானவர்கள் என்பதை இந்த வசனம் சொல்லுகிறது. நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை சோதித்து பார்க்கலாம். பிசாசானவன் கொடுமையானவன். காரணம், அநேகரை அவன் நரகத்துக்கு நேராக வழி நடத்துகிறான். அவன் விழுந்து போனது மட்டுமல்ல, அவனோடு கூட கோடிக்கணக்கான தூதர்களையும் விழப்பண்ணினான். இன்றைக்கு தேவ சாயலிலே படைக்கப்பட்ட மனிதனையும் விழச் செய்திருக்கிறான் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்மையும் அவன் விழச் செய்ய அவன் காத்து கொண்டிருக்கிறான். நானும் நீங்களும் அநேகர் விழுந்து போவதற்கு காரணமாய் இல்லாமல் அநேகர் ரட்சிக்கப்படுவதற்கு காரணமாய் இருக்க வேண்டும் என்பதிலே கவனமாயிருப்போம். கொடுமையானவர்களாக ஒரு காலம் நாம் இருக்கக்கூடாது. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.